ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
புத்துநோய் பறந்து போகும் மருந்து இருக்குது, ஏராசாத்தி மருந்து இருக்குது.
புற்றுநோய் சிகிச்சை முறையில் ரேடியோ தெரப்பி. மனிதர்களுக்கு வரும் புற்றுநோய்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகளில் ஒன்றான ரேடியோ தெரப்பி, அதாவது radiation therapy சிகிச்சை முறையானது அதன் பக்க விளைவுகள் முதலிய விவரங்களுடன் பார்ப்போம். ரேடியோ தெரப்பி மூலம் கதிர்வீச்சு அணுக்கருவை பயன்படுத்தி புற்றுநோய் மற்றும் இதர நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. இத்தகைய சிகிச்சை முறையானது உடலின் உட்பகுதி சிகிச்சை மற்றும் வெளிப்புற சிகிச்சை என இரு வகையாக மேற்கொள்ளப்படுகின்றது. உட்புற சிகிச்சையை பொறுத்தவரை அணுக்கரு கருவியானது புற்றுநோய் கட்டியின் மீதோ அல்லது அருகிலுள்ள உடலின் குழிப்பகுதியின் மீதோ வைத்து அணுக்கதிர் பாய்ச்சப்படுகின்றது. இந்த முறையில் ரேடியோ கதிர்வீச்சு அடங்கிய திரவம் வாய் வழியாகவோ அல்லது இரத்த குழாய் வழியாகவோ உடம்புக்குள் செலுத்தப்படுகின்றது. உடலின் எந்த பகுதியை குறிவைத்து இந்த நேரடி ரேடியேஷன் அல்லது திரவ ரேடியேஷன் கொடுக்கப்படுகிறதோ அந்த பகுதிகளில் உள்ள புற்றுநோய் செல்களின் மரபு அணு அழிக்கப்பட்டு மேற்கொண்டு அந்த செல்கள் வளர முடியாதபடி தடுக்கப்படுகின்றன. அந்த சமயத்தில் உடலின் அந்த பகுதியில் உள்ள நல்ல செல்களும் ரேடியேஷன் மூலம் பாதிக்கப்பட்டாலும் அவைகள் தம்மைத்தாமே விரைவில் சரி செய்து கொள்கின்றன. மேலும் ரேடியேஷன் சிகிச்சை முறையில் உடல் களைப்படைவதோடு சிகிச்சை அளிக்கப்பட்ட பகுதியில் முடி உதிர்ந்து போவது, தோலில் எரிச்சல், தோலின் நிறம் மாறுதல் முதலிய பக்க விளைவுகளும் ஏற்படுகின்றன. இந்த வகை சிகிச்சையானது தோல், நாக்கு, குரல் வளை, மூளை, மார்பகம், சிறுநீரகம் முதலிய இடங்களின் புற்றுநோய் குணப்படுத்துவதற்கும் லிக்யூமியா, லிம்போமா ஆகிய புற்றுநோய்களை குணப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றது. ரேடியேஷன் தெரப்பியின் இரண்டாவது முறையான வெளிப்புற சிகிச்சையில் ரேடியோ அலைவீச்சை தவிர்த்து ஆற்றல் வாய்ந்த எக்ஸ்ரே கதிர்வீச்சு மட்டுமே பயன்படுத்தப்படுவதால் இது இலக்கை குறிவைத்து பாய்வதால் பாதுகாப்பானதாக கருதப்படுகின்றது. அத்தோடு ரேடியேஷன் தெரப்பியில் கம்மா கதிர்வீச்சு முறை, மூலக்கூறு அலைக்கற்றை ரேடியேஷன் எனும் அதிவேக LED radiation சிகிச்சை ஆகியவைகளும் பயன்படுத்தப்படுகின்றன என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.